namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியில் புரட்சி தமிழர் என்று ஒரு பட்டம் கொடுத்து பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள் அவருடைய அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்ற ஒரு செய்தியை நம்ம தொடர்ந்து ஒரு 6 மாத காலத்திற்கு முன்பாக வைத்து வருகிறோம். காரணம் என்னன்னா, துரோகத்திற்கு துரோகம்தான் பரிசு. ஒருத்தரை நம்பி ஒரு பொருளையோ ஒரு சொத்தையோ ஒரு பதவியோ கொடுத்து விட்டு போனால் அதை திருப்பி கேட்கிற பொழுது எவ்வளவு கோபம் வருது அவங்களுக்கு. அப்போ அது எங்கிருந்து வந்தது, யாரால் வந்தது? அப்போ அந்த பதவி வாங்குகிற பொழுது, அந்த பொருளை வாங்குகிற பொழுது சொன்னது என்ன, இப்பொழுது செய்தது என்ன? துரோகத்திற்கு துரோகம்தான் பரிசாக கிடைக்கும். ஒருபோதும் அதிலிருந்து நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நம்ம edappadi palanisamy அம்மையார் சசிகலா அவர்களுடைய காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து பதவி வாங்கினார். ஆனால் அம்மையார் சசிகலா அவர்களை நாயே என்று சொன்னார். அம்மையார் சசிகலா அவர்கள் ஜெயலலிதாவுடைய சமாதியில் 3 சத்தியம் செய்து விட்டு போனார். அடிச்சு அடிச்சு 3 சத்தியம் பண்ணிட்டு போனார். ஆனால் அவர் ஜெயிலிருந்து வந்ததுக்கு பிறகு இத்தனை ஆண்டு காலம் ஆச்சு, இதுவரையிலையும் கட்சியை கைப்பற்றத்துக்கு உண்டான பெரிய அளவுக்கு எந்த விதமான முகாந்திரமும் எந்த விதமான செயல்பாடும் இல்லை. அவரை நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அவருடைய உறவினர்கள் டிடிவி தினகரன்லேருந்து திவாகர்லேருந்து எல்லாருமே ஏமாத்துறாங்க. ஏமாத்துறாங்கன்னா என்ன, இப்போ திருச்சியில் ஒருத்தர் இருக்கார், அவர் மூலியமாக சொல்லி ஒரு கூட்டத்தை போடுங்க, ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை போடுங்கன்னு ஒரு 50 லட்சம் 1 கோடின்னு பணத்தை கொடுக்கணும். அப்போ பணம் இல்லாமல் நாங்கள் கட்சியை கைப்பற்றணும். அம்மையார் சசிகலாவை வைத்து, அம்மையார் ஜெயலலிதாவை வைத்து பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்த அவருடைய உறவினர்கள் திவாகர்லேருந்து தினகரன்லேருந்து பாஸ்கரன்லேருந்து இன்னும் இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாமே பல ஆயிரம் கோடி சொத்து வச்சுருக்காங்க. 1 கோடி 2 கோடி இல்லைங்க, பல ஆயிரம் கோடி சொத்து வச்சுருக்காங்க. அவங்க என்னன்னா கள்ளன்லேயே அவங்க என்னமோ பெரிய கள்ளன் மாதிரி, பணத்தில் தான் அவங்க கள்ளன், மற்றபடி குணத்தில் கள்ளன் கிடையாது. குணத்தில் கள்ளன் கீழ்மட்டத்தில் முக்குளத்தூரில் அடிமட்டத்தில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்களே, இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை உயிர் நாடியாக தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்களே. முக்குளத்தூரில் மட்டும் கிடையாது, முக்குளத்தூர்லையும் சரி, முத்திரையர்லையும் சரி, கொங்கு கவுண்டர்லையும் சரி, மற்றபடி வேறு சமுதாயத்தில் பள்ளர், பறையர், கோணாறு, வன்னியர், கவுண்டர், வெள்ளாளர், பிள்ளைமார் அனைத்து சாதியில் உள்ளவர்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி பிடிப்பதற்கான காரணம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு ஓட்டு, திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய தவறு, திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடு, அதை தாண்டி இன்னொரு கட்சி அரசியலுக்கு கொண்டு வரணும், ஆட்சிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு மக்கள் தேர்வு செய்வாங்கன்னு நினச்சி தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கினார். அதனால தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தீய சக்தினார்.
ஆனால் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வருவேன், கொண்டு வர வேண்டும், கொண்டு வர வேண்டும், கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிற அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவாக அவருடைய உறவினர்கள் யாருமே இல்லை. எல்லாருமே பல ஆயிரம் கோடி சொத்து. இன்னைக்கு அதாவது அமலாக்கத்துறை, வருமானத்துறையெல்லாம் முறைப்படி ரைடு விட்டால் எல்லாருமே ஜெயிலில் இருக்கணும். எல்லாம் அவங்கவுங்க போருக்குள்ளே கீழே ஒரு 4-5 இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்களா, போர் போட்டு வைரத்தை உள்ள தண்ணி வராத இடத்துல போர் போட்டு வைரத்தை உள்ளே வச்சுருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய வீட்டில் வேலை பார்த்த ஒரு பெண்மணி அங்கிருந்து பாத்திரத்தெல்லாம், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் இருந்தாங்கல்ல, அங்கிருந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வருங்கிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய வைரத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு கரம்பக்குடியில் ஒரு பாத்திரம் வித்த ஒரு செட்டியாரோட பொண்ணு, அவருக்கு இருந்த சொத்து மதிப்பு திமுக ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு வீடு, கலைஞர் வீடு. ஆனால் இன்றைக்கி அவங்களுக்கு 300 கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள வீட்டில் வேலை பார்த்த, சமையல் வேலை பார்த்த ஒரு பெண்மணி, கரம்பக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி இந்த வேலைகளை செஞ்சு 300 கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்குங்கிற ஒரு செய்தியை நம்ம போட்டோம். பட்டுக்கோட்டையிலேருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணி, ஏய் உன்னை வெட்டிடுவேன்டா, போட்டுவன்டா அப்படின்னா, வாடா இங்கே வாடா, நானும் உனக்கு ஓடுற ரத்தம் தான் எனக்கும் ஓடுது வாடான்னே. அப்போ அது யார் விட்டு ஆள் விட்டு மிரட்டுறாங்க? அப்போ மன்னார்குடி வகையறா தான் ஆள் விட்டு மிரட்டுது. அப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வைத்து பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்த இவர்கள் இந்த முக்குலத்தோர் இனத்திற்கென்று எதை செய்தார்கள்? ஒன்றுமே செய்யலை, ஒன்றுமே புடுங்கலை. ஆக இவர்கள் யாருக்காவது வந்து சீட்டு கொடுக்கணும்னா, அதாவது வாசுதேவநல்லூரில் துரையப்பாங்கிறவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க 2016 காலகட்டத்தில். அப்போ அவர் வந்து உண்மையான மருத்துவரும் கிடையாது, ஒரு போலி மருத்துவர். அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அவர் மக்கள் பணி செய்யலை அப்படிங்கிற செய்தியை நம்ம போட்டோம். உன்னை ஃபோன் பண்ணி உன்னை வெட்டிடுவேன், குத்திடுவேன், கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி என்னை மிரட்டினான். அப்போ இவர்கள் சீட்டு கொடுப்பது யாரு? காசு பணம் கொடுக்குறவங்களுக்கு தான் சீட்டு கொடுப்பாங்க. யாருக்காவது மன்னார்குடி வகைரா காசு பணம் கொடுக்காம யாருக்காவது சீட்டு கொடுத்துருக்காங்களா? சரி, இதுக்கு முன்னாடி அப்படி. இப்போ அம்மையார் சசிகலா அவர்களே கட்சியை கைப்பற்றட்டுமே, என்ன அவங்க வந்து இனிமே 1 கோடி 2 கோடின்னு யாருக்காவது காசு கொடுக்காம இருக்கிறவங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்களா? கீழ்மட்ட தொண்டனுக்கு நான் சொல்கிறேன், ஒரு ஆளுக்கு கொடுக்க சொல்லுங்கள், காசே கொடுக்கக்கூடாது, காசே நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஆனால் சீட்டு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. மீண்டும் வியாபாரம் தான் நடக்க போகுது. இப்போ ஒன்று நாடாளுமன்ற தேர்தலில் என்ன, இளங்கோவன் என்ற ஒருவர்கிட்ட 10-10 கோடி ரூபா பணம் கொடுத்து தான் கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்டவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. மன்னார்குடி மன்னார்குடி கும்பல் மன்னார்குடி கும்பல்னு ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது சசிகலாவை பார்த்து சொன்னாங்க, சசிகலா அம்மையாரை பார்த்து. இப்போ இளங்கோவன் என்ற ஒரு நபர் தான் தமிழ்நாடு முழுவதுமாக 15க்கும் மேற்பட்டவர்களில் 10-10 கோடி ரூபா பணம் வாங்கிட்டு சீட்டுக்கு பேரம் பேசி வேலை பண்ணியிருக்காங்க. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edappadi palanisamy தலைமையில் ஆளுமையாக ஒருபோதும் இல்லை என்பது தெளிவாகிறது.
நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அவர் செஞ்ச துரோகத்திற்கு தான் எதிர்ப்பே தவிர அவருக்கு தனிப்பட்ட முறையில் நமக்கு எதுவும் கிடையாது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி 2026 ஆட்சிக்கு வரணுங்கிறதுல நான் முதற்கொண்டு எல்லாருமே தெளிவாக இருக்கும். திமுக ஆட்சி என்பது 5 ஆண்டு காலம் போங்கப்பா, அடுத்து அதிமுக ஆட்சி 5 ஆண்டு காலம் போங்கப்பா, அடுத்து நாம் தமிழர் கட்சியா வேற கட்சியா யார் வேணாலும் வரலாம். 5 வருஷத்துக்கு மேலே நீ எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் நிரந்தர ஆட்சின்னு அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யவே கூடாது. சரி, இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக யார் யார் களத்தில் இறங்கியிருக்காங்க? புகழேந்தி இறங்கியிருக்காரு, அவர் ஏற்கனவே அமமுகவுக்கு போயிருக்காரு, ஓபிஎஸ்க்கு போயிருக்காரு, இப்போ மறுபடியும் ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டுட்டு இங்கிட்டு வருவார். ஆனால் அவர் வந்து புகழேந்தி சொல்லக்கூடிய கருத்துங்கிறது வேறு விஷயம். ஆனால் CV சண்முகத்துலேருந்து எல்லாருமே KP முனுசாமியிலேருந்து எடப்பாடி பழனிசாமி தலைமை வேண்டாம், அதை மாற்றி விடுவோம், அது சரியாக வராது. ஒரு மாவட்டத்துக்குள்ளே இப்போ CV Shanmugam இருக்காருன்னா அங்கே ஒரு ஒன்றிய செயலாளர் வளர்த்து விடுறது. எப்படி ஒரு ஒன்றிய செயலாளர் வளர்த்து விட்டு எடப்பாடி பழனிசாமியோட ஃபோட்டோவையும் அந்த ஒன்றிய செயலாளரோட ஃபோட்டோவையும் பெருசாக போடுறது, மாவட்ட செயலர் ஃபோட்டோவையும் அங்கே இருக்கக்கூடாது. அப்போ இவர் ஒரு புதுசாக இவர் பெரிய அம்மையார் ஜெயலலிதான்னு நினப்பு, புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களும் இருந்த காலகட்டத்தில் இருந்த விசுவாசம் இப்பொழுது தொண்டர்களிடத்தில் இல்லை என்று குமுறுகிறாரே இந்த எடப்பாடி பழனிசாமி. உங்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியில தான் கே நேருகிட்ட இங்கே வந்து ஒன்றிய செயலாளர்கள் மண்ணச்சநல்லூர்லேருந்து துறையூர்லேருந்து குளித்தலையிலேருந்து ஒன்றிய செயலாளர்கள் 20 லட்சம் 20 லட்சம் பணம் வாங்கிக்கிறாங்க. அப்போ 2026 40 லட்சம் பணம் வாங்கிட்டு உங்களுக்கு அதிமுகவுக்கு வேலை செய்யாமல் எடப்பாடிக்கு வேலை செய்யாமல் இருந்தால் என்ன ஆகும்? அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நகர்வதற்குண்டான வாய்ப்புகளே கிடையாது, கிடையாது, கிடையாது என்பது 6 மாத காலத்திற்கு முன்பாக சொல்லிட்டோம். மக்களுக்கு எதா இருந்தாலும் தெரிஞ்சு போயிருங்க. நீங்கள் மக்களை லேசில் நினைக்க வேண்டாம். இந்த பார்த்து கொண்டு இருக்கிற நேயர்கள் எல்லாருமே மக்களில் ஒருத்தர். அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய மருமகனும் எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுனும் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். பேசி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு பூத்துக்கு கூட நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம், அப்போ தான் ஓட்டு கிடைக்காது உங்களுக்கு, நாங்கள் பெரும்பான்மையாக வந்துட முடியும். பாஜக 4வது இடத்துக்கு போகணும், நாம் தமிழர் கட்சி 3வது இடத்துக்கு தான் இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி ஒரு சமரசம் பேசியிருக்கான்னு கீழே கிராமத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சு போதுங்க. நம்ம யூடியூப்பில் போகிறதுக்கு மாதிரி கிராமத்தில் உள்ளவங்களுக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்கும்யா, யூகத்தின் அடிப்படையில் யூகிச்சாலும் அதில் உண்மை இருக்கிறது. ஆகையினால எடப்பாடி பழனிசாமி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் மற்ற ஊழல் முறைகேடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கும் பாஜகவிலிருந்து தன்னை தப்பித்து தன்னை காத்துக்கொள்வதற்கும் நாம் ஜெயிலுக்கு போகாமல் இருக்கிறதுக்கும் இவர் என்ன பண்ணுறாரு, திமுகவோட ரகசிய உடன்பாடு வச்சிருக்காரு. இது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய சராசரி மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில், சசிகலா இருந்த காலகட்டத்தில் எப்படி இந்த எடப்பாடி பழனிசாமி எங்கே இருந்தார்? ஒரு வட்டத்துக்குள்ளே தான் இருந்தார். நம்ம வந்து மற்ற அம்மையார் சசிகலாவோட உறவினர்களை தான் நம்ம குறை சொல்கிறோமே தவிர இன்னும் சொல்ல போனால் அம்மையார் சசிகலாவை நம்ம குறை சொல்லலை. அவங்கள குறை சொல்லணும்னா என்ன நம்ம சொல்லணும்?
துரோகம் எதற்கெடுத்தாலும் எல்லா விதத்திலையும் துரோகம் செய்யக்கூடிய edappadi palanisamy என்ற ஒரு நபரை இந்த உலகுக்கு இந்த முதலமைச்சர்னு அறிமுகப்படுத்தினது யாரு? அம்மையார் சசிகலா. அப்போ நன்றி இல்லாத ஒருவரை அறிமுகப்படுத்தியது தான் உங்களுடைய தவறு, மிகப்பெரிய தவறு. தனபாலா நீங்கள் அறிவிச்சிட்டு போயிருக்கலாம், முத்தரையர் சமுதாயத்தில் ஒருத்தர் அறிவிச்சிட்டு போயிருக்கலாம், முக்குலத்தோர் சமுதாயத்தில் தான் நீங்கள் அறிவிக்க மாட்டீங்க. முக்குலத்தோர் சமுதாயம் வளம் பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும் என்ற எண்ணம் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஒரு காலமும் இருந்ததில்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா 2011 காலகட்டத்தில் ஸ்ரீதர் வாண்டையார், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்ரீதர் வாண்டையாரை புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு வாய்ப்பு கேட்ட பொழுது 2000 அந்த காலகட்டத்தில் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள நிற்க வச்சு தோக்கடிச்சது அம்மையார் சசிகலா அப்படின்னு மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்களே சொல்கிறாங்க. அப்போ இனத்தை இனம் கொள்ளும், இனத்தை இனம் காக்காது என்பது போல இந்த முக்குலத்தோர் இனத்தை 1000 அடி குழி தோண்டி புதைத்தது அம்மையார் சசிகலா. ஸ்ரீதர் வாண்டையார் எப்படிப்பட்ட மனுஷன் தெரியுமா? அருமையான மனுஷன். ஒவ்வொரு குரு பூஜை தேவர் ஜெயந்தி விழாவுக்கு நீங்கள் போனீங்கன்னா அவருடைய அன்னதானம் தான் 2 லட்சம் பேத்துக்கு மேலே அன்னதானம் போடுவார். இவங்க எங்கேயாவது இந்த மன்னார்குடி வகையறாவை சேர்ந்தவங்க ஏதாவது ஒரு கோயில் குளத்தில் பெரிய அளவுக்கு அன்னதானம் ஏதாவது வசூல் பண்ணி தான் அன்னதானம் போடுவாங்க. சொந்த கைகாசு போட்டு ஒருபோதும் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அம்மையார் சசிகலா அவர்களை பற்றி ஏதாவது ஒரு தவறாக ஒரு செய்தி போட்டாலும் உடனே தொடர்பு கொண்டு பேசக்கூடிய இவர்கள் அரசியல் ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற ஒரு சேனலுக்கு தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. பேசுங்க. ஆனால் இந்த இனத்திற்கென்று நீங்கள் திவாகரா இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், இந்த இனத்திற்கென்று, தமிழ் இனத்திற்கென்று, முக்குலத்தோர் இனத்திற்கென்று இவர்கள் செய்த ஒரு நன்மையை சொல்லுங்க பார்ப்போம். அவர்கள் அவர்கள் குடியை வளர்த்து கொண்டார்கள், அவர்களுடைய உறவினர்களை, சொந்த பந்தங்களை பல ஆயிரம் கோடி சொத்துக்கு அதிபதியாக்கி கொண்டீர்கள். துரோகத்தை ஒட்டுமொத்தமாக இந்த முக்குலத்தோர் இனத்துக்கு செய்திருக்கிறீர்கள். எடப்பாடி பழனிசாமியை ஒரு வகையில் நம்ம பாராட்டலாம். கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவுண்டர்களை வளர்த்துட்டு இருக்கார். அவர் சமுதாயத்தை சார்ந்த, சாதியை சார்ந்தவர்கள் வளர்த்திருக்கார். இன்னும் சொல்ல போனால் திருச்சியில் இருக்கக்கூடிய செட்டியார்கள், இன்னும் பல நபர்களை எல்லாம் எல்லாத்தையுமே வளர்த்து விட்டுருக்கார். அவர் செய்தது என்ன? ஒவ்வொருத்தருக்கும் துரோகம். அவருடைய தலைமையை கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் விரும்பவில்லை. விரும்பாமல் தான் ஒன்றிய செயலாளர் முத கொண்டு, சம்பாதிக்காதவங்க முத கொண்டு திமுக 20 லட்சம் 30 லட்சம் பணம் வாங்கிட்டாங்க. 2026 அதுதான் தொடரும். 2026 edappadi palanisamy இந்த பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அது சாத்தியப்பட்டு வராது. நிச்சயமாக அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ரெண்டாவது, edappadi palanisamy ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தமிழ்நாடு முழுவதுமாக ஒன்றிய செயலாளர் வளர்த்து விடுறது, நகர செயலாளர் வளர்த்து விடுறது, நீ வந்து மாவட்ட செயலருக்கு முயற்சி பண்ணி சொல்லி இளங்கோவனை வச்சு பேச வச்சு இளங்கோவனுக்கு டீல் பேசி அந்த ஆளுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குறது. இளங்கோவன் பஞ்ச பசியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கார். ரேஷன் கடை அரிசி வாங்கி தின்னுட்டு இருக்கார். நான் தலைவாசல் பகுதியில் போய் பார்த்தேன். ஏங்க பல ஆயிரம் கோடி சொத்துங்க எடப்பாடி பழனிசாமியோட பினாமிங்க. ஆனால் 2026 சீட்டுக்கு 10 கோடி ரூபா 10 கோடி ரூபா பணம் வாங்கிட்டு பல வேறு வேலைகளை செஞ்சிருக்காங்க. அப்போ edappadi palanisamy தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சிக்கு வருவதற்கான சாத்தியக்குறையே கிடையாது. நிச்சயமாக Vaithilingam, Pugazhendhi, sengottaiyan, Velumani, KP Munusamy, Vijayabaskar, CV Shanmugam, இன்னும் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய முக்கால்வாசி மாவட்ட செயலர்கள், முக்கால்வாசி மிச்ச நகர பகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாருமே திரண்டுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியோட அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. அதாவது வீரனை வீரம் கொள்ளாது, துரோகம்தான் கொள்ளும். துரோகத்திற்கு எது பரிசு? எப்பொழுதுமே துரோகம்தான் பரிசு. நீங்கள் மனசாட்சி அன்றி, மனசாட்சி அல்லாத காரணத்தால் மனசாட்சிக்கு அப்பாற்பட்டு துரோகம் என்ற ஒரு வட்டத்துக்குள்ள நீங்க வாழ்றீங்கன்னா அதுவே வந்து செய்த வினையும் செய்த பாவமும் பின்னால் வந்து பிடரில் அடிக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். துரோகத்திற்கு துரோகம்தான் பரிசு. துரோகம் பல கட்டங்களில் செஞ்சிருக்கார். இந்த கட்சியை வழிநடத்தி ஒருங்கிணைத்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விட்டது. இரட்டை புறா சின்னமும் சேவல் சின்னமும் இருந்த காலகட்டத்தில் அம்மையார் ஜானகி அவர்கள் தான் கூப்பிட்டு எல்லாத்தையும் எப்பா என் புருஷன் தொடங்கின கட்சி இது ஒன்றா இருக்கணும்னு சொன்னாங்க. அந்த விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை எடப்பாடி பழனிசாமிக்கு ஒருபோதும் கிடையாது. கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து, ஊழல் முறைகேடுகள்லேருந்து, ஒவ்வொருத்தரையும் கழட்டி விடுறதுலேருந்து, இப்போ தமிழ்நாடு முழுவதுமாக ஒவ்வொரு பகுதியில் மாவட்ட செயலர் எல்லாத்தையும் நமக்கு பிடிக்காதவங்க, நமக்கு சரியாக இல்லாதவங்க, நமக்கு 1% கூட இல்லாதவங்க, நம்மளை புரட்சி தமிழர்னு சொல்லணும், எடப்பாடி பழனிசாமின்னு கூட சொல்லக்கூடாது. அப்படி இவர் என்னமோ பெரிய அப்படியே பெரிய தியாகம் பண்ணிட்டு வந்தவர் மாதிரி. என்ன எடப்பாடி பழனிசாமிங்கிறவர் டிடிவி தினகரனுக்கு 2000 கோடி ரூபா பணம் கொடுத்து தானே முதலமைச்சராக வந்தார். அம்மையார் சசிகலாட்ட பணம் கொடுத்து தானே முதலமைச்சராக வந்தார். அம்மையார் சசிகலா பணம் வாங்கிட்டு தானே முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க. அம்மையார் சசிகலா ஒன்றும் சும்மா முதலமைச்சர் பதவி கொடுக்கலையே. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி நான் அப்படியே உழைச்சி வந்தேன் உழைச்சி வந்தேன் அப்படிங்கிறாரு. நீங்கள் உழைச்சி வாங்க, உழைக்காம வாங்க, ஆனால் அந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு போகிறது இருந்துச்சா இருக்கக்கூடியவர்களெல்லாம் சரியாக கட்டுப்படுத்தி, ஏன்னா எல்லோரையும் ஒருங்கிணைத்து அங்கங்கே மாவட்ட செயலருக்கு எதிராக ஒன்றிய செயலரையும், ஒன்றிய செயலருக்கு எதிராக நகர செயலாளரையும் உருவாக்காமல் கட்சியை எல்லாரும் ஒற்றுமையாக வேலை பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சமத்துவமான நிலைப்பாடுகளை எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருந்தார்னா, மிதுனை வச்சு சபரீசனை சந்திக்காமல் வச்சிருந்தார்னா, இவர் தான் கொடநாடு கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாட்டிக்கிட்டாரு. இது போன்ற தவறுகள்லாம் செய்யாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அந்த புரட்சி தமிழர்னு பட்டம் வாங்கியிருக்கீங்களே, நீங்களே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி சென்றிருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த துரோகம், செய்த பாவமும் செய்த வினையும், அங்கே ஏற்கனவே ஒரு வரப்பு தகராறில் ஈட்டியால் ஒரு குத்தி கொலை பண்ணது, இதெல்லாம் வந்து கொடநாட்டில் கொலை பண்ணது, இதெல்லாம் செய்த வினையும் செய்த பாவமும் பின்னால் வந்து பிடரில் அடிக்கிறது. எடப்பாடி பழனிசாமியினுடைய பதவிக்கு முற்றுப்புள்ளி வைத்தாகிவிட்டது என்ற தகவல் தான் நமக்கு கிடைத்திருக்கிறது. எது எப்படி பார்த்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கோம். அப்படி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா சாராய ஆலைகள் மூடிட்டு தென்னம்பால் பணம்பாளையருக்கு அனுமதி கொடுத்து விட்டு ஊழல் முறைகேடு இல்லாத ஒரு ஆட்சியை கொண்டு வரணும். இந்த 2025க்குள்ளேயே தெலுங்கர்கள் 15க்கும் மேற்பட்ட தெலுங்கர்கள் அமைச்சராக இருக்கிறீங்க, அவங்களெல்லாம் எடுத்துட்டு தமிழர்களுக்கு தெலுங்கு அமைச்சர் பதவி திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொடுக்கணும். இப்படிலாம் செஞ்சால் திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலமும் செய்யாது. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா எடப்பாடி பழனிசாமி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டுப்புற வழியாக ஸ்டாலின் அவருடைய மருமகனையும் எடப்பாடி பழனிசாமியுடைய மகனையும் இணைந்து சந்தித்து பல்வேறு சித்து வேலைகளை செய்திருக்கிறார்கள். இது உலக மக்களுக்கெல்லாம் தெரிந்துவிட்டது. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொதுச் செயலாளர் மாற வேண்டும். Velumani, Sengottaiyan, CV Shanmugam, Vijayabaskar, KP Munusamy எல்லோருமே சேர்ந்து மிகப்பெரிய அளவுக்கு முடிவெடுத்து விட்டார்கள். நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியோட பதவிக்கு முற்றுப்புள்ளி வைத்தாகி விட்டது அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.